எல்லாராலையும் ஆர்கானிக் ஃபுட் சாப்பிட முடியுமா? ஆர்கானிக் உணவுகளை இந்தியா முழுக்க எல்லாருக்கும் கொடுத்துட முடியுமா? எல்லாருக்கும் பசியாற்றி விட முடியுமா? நிச்சயமான ஒரு கேள்விதான். ஆனால் அதற்கு ஒரு துவக்கம் வேணும் இல்லையா? பல மைல் பயணங்கள் ஒரு சில அடிகளில் தானே துவங்குது. பல மைல் பயணம்னு சொல்லிட்டு குத்த வச்சு இங்கேயே உட்கார்ந்தா வாழ்க்கை பூரா எங்கேயாவது போக முடியுமா? அப்ப பயணம் பெருசுதான். ஆர்கானிக்கா எல்லாத்தையும் மாத்துறதுங்கிறது பல மைல் பயணம் தான். ஆனால் சில அடிகளை நாம் எடுத்தாலும் எப்படி எடுக்கலாம்? அட்லீஸ்ட் நம்மளுடைய வீட்டுல நமக்கு அருகாமையில நம்ம மொட்டை மாடியில ஒரு சிறு தொட்டி வைத்து நமக்கு வேண்டிய கத்திரிக்காயையும் நமக்கு வேண்டிய வெண்டைக்காயையும் தக்காளியையும் ஒரு 20-30 நிமிடம் மெனக்கடலில் செய்ய முடியாதா? சிறு மெனக்கடல் வேணும், சிறு கரிசனம் வேணும். ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. எங்க வீட்டுல ஒரு சின்னதா ஒரு தோட்டம் போட்டிருக்கோம். நானும் ஒய்ஃபும் சண்டை போட்டு சண்டை போட்டு எப்படியாவது பாதுகாத்துறோம். நீ போய் தண்ணி ஊத்து, நீ போய் மண்ணை பாரு, திடீர்னு 3 மாசத்துக்கு அப்புறம் மண்ணெல்லாம் மாத்துறோம். மிக கஷ்டமான விஷயம் தான். ஆனால் அதில் விளையக்கூடிய வெண்டைக்காயை சாப்பிடும் போது கணக்கு கூடுதலாகவே நல்லா வருது. கண்டிப்பா கத்திரிக்காய் மிகச்சிறப்பாகவே இருக்கிறது. சுவையின் மட்டுமல்ல, பல விஷயங்கள் அது நலமாகத்தான் இருக்கு. ஆனால் அதுக்கு சிறு மெனக்கடலும் கரிசனமும் வேணும். கூட்டு பண்ணைகளாக நம்மால போய் 10 ஏக்கர் லேண்ட் வாங்கி ஆர்கானிக் பண்ணதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அது வணிக ரீதியாக ஒரு தோற்று தோற்று போகக்கூடிய ஒரு சூழல் தான் பல பேர் வச்சிருக்காங்க. ஆனால் பல விவசாயிகள் இன்றைக்கும் தயாரா இருக்காங்க. அவர்கள் கூட்டாக செய்யக்கூடியதை நாம் விலை கொடுத்து வாங்க முடியாதா? அந்த கூட்டு பண்ணை திட்டங்கள்ல நாம பங்கேற்கணும். சார் அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா சொல்றாங்க சார். 120 ரூபாய்க்கு அரிசி வாங்குவாங்களா? 180 ரூபாய்க்கு தலை படம் பார்க்க போறோமே, அதுக்கு எங்க தறிகட்டு போய் கூட்டத்துல நிக்கிறோமே ஒரு சினிமா பாக்குறதுக்கு. இன்னைக்கெல்லாம் சென்னையில 4 பேர் திரைப்படம் போனோம்னா 1000 ரூபாய் ஆகும். ஆனா 10 ரூபாய் வந்து ஒரு விவசாயிக்கு கூடுதலாக கொடுத்தவர்கள் என்ன குறைந்து விட போயிடும்? அத்தனை போடக்கூடிய சட்டை பேண்ட் எல்லாமே விலை கூடி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாம் விவசாயிக்கு சற்று விலை கூட கொடுத்தால் கூட தவறில்லை. முடிந்த வரைக்கு நாம் இயற்கையில் விளைவிக்கப்பட்ட உணவுகளுக்கு சற்று விலை கொடுத்து சந்தோஷமாக கொடுத்து அதை மிக ஒரு மனதில் அவ்வளவு மகிழ்ச்சியா எப்படி கொடுக்குறோம் தெரியுமா? அந்த விவசாயினுடைய வேர்வைக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, அந்த மண்ணுக்கு கீழே கூடிய இருக்கக்கூடிய பாக்டீரியாவை பாதுகாக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய மண்புழுவை பாதுகாக்கிறாங்க. அந்த மண்புழுவையும் உயிரிகளையும் பாதுகாப்பதற்கு நாம் வந்து அவர்களுக்கு கூடுதலாக தொகை கொடுப்பதில் தவறே இல்லை. அப்படி கொடுத்து நம் உணவை தேர்ந்தெடுக்கும். அது முதல் விஷயம். இரண்டாவதாக நாம் சாப்பிடக்கூடிய உணவில் முடிந்தவரை அருகாமையில் கிடைக்கக்கூடிய, நமக்கு அருகாமையில கிடைக்கக்கூடிய, நம்ம உடனே வந்து எல்லாத்தையும் வந்து சரணை கொடுத்து சொல்றார், நான் காலையில கேமோமில் டீ தான் சார் குடிக்கிறேன். நீங்க சொல்லிருக்கீங்க ஹெர்பல் டீ சாப்பிட்டா நல்லது, நான் வந்து கேமோமில் டீ குடிக்கிறேன், தலைக்கு ரோஸ்மேரி ஆயில் போடுறேன், நான் வந்து இப்படி. இதுக்கு பேரு ஆர்கானிக் இல்ல. உன் பகுதியில் என்ன அருகாமையில் இருக்குது, அருகில் என்ன கிடைக்கிறது? காலையில நான் கரிசலாங்கண்ணி டீ குடிக்கிறேன், நெல்லிக்காய் டீ குடிக்கிறேன், பப்பாளி துண்டு சாப்பிட்டுக்கிறேன். காலையில் சாப்பிடக்கூடிய இட்லியோ சிறுதானியமோ என் அருகாமையில் விளையக்கூடியதை நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படி எடுத்துக்கொள்ளும். காலையில் சாப்பிடக்கூடிய உணவு தினம் தோசை, இட்லி, பொங்கல், பூரி, வடை, மசால் தோசை எல்லாம் வேணாம்.
அது ஒரு காலம் இருந்துச்சு. இப்ப நமக்கு தேவை காலையில நல்ல காய்கறி துண்டு, நம்ம ஒரு அடுக்கடுக்கா சாப்பிடணுங்கிறாங்க. இப்ப புதுசா சொல்றது, முதல்ல சாப்பிடறதெல்லாம் காய்கறி, பழம், நிறைய நார்ச்சத்துள்ள உணவை முதல்ல போடுங்க. ரெண்டாவது புரதச்சத்துள்ள உணவுகளை போடுங்க. மூணாவது பசிச்சா அதுக்கு மேலேயும் தேவைப்பட்ட அவல் மாதிரியான விஷயம், எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஆவியில் வெந்த அவலோ சிறுதானியத்தில் செய்த பொங்கலோ இட்லியோ சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சமாக. அதே மாதிரி மதிய உணவு சாப்பிடும்போது சிறிய அளவில், அதுவும் மரபு அரிசி வகைகள், அது ஒரு கருப்பு கவுனியா இருக்கலாம், காட்டு யானமா இருக்கலாம், மாப்பிள்ளை சம்பாவா இருக்கலாம், வரகரிசியா இருக்கலாம், கம்பஞ்சோறாக இருக்கலாம். இனிமேல் சோறு கருப்பாக, சிவப்பாக, பழுப்பாக அப்படி நிறத்தில் இருக்கட்டும். தொட்டுக்கொள்ளக்கூடிய காய்கறிகளோ புலாலோ அவை 75% இருக்கட்டும். அப்படி உங்கள் உணவு இருந்துச்சுன்னா அது ஆரோக்கியத்தினுடைய அறிகுறி. இவற்றிலுக்க சாப்பிடக்கூடிய விஷயங்களில் முடிந்த வரைக்கும் இந்த ரெடி டு ஈட் உணவுகளை சாப்பிடாதீங்க. எல்லா ரெடி டு ஈட் உணவுகளையும் ஏதாவது ஒரு ரசாயன கூறு வந்து நிற்கும். அன்னைக்கு ஒருத்தர் வந்து NIGHT இப்பெல்லாம் பல பேர் வந்து வீட்டுல சமைக்கிறதே இல்லை. இரவு உணவு பெரும்பாலும் நகர்ப்புறங்களில், இங்க தெரியல, சென்னை மாதிரி நகர்ப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா சாரா சாரையா பின்னாடி சோப்பு பெட்டி வச்சுட்டு சோப்பு பனியன் போட்டுட்டு ஏகப்பட்ட பேர் தெரிஞ்சுட்டே இருக்காங்க. ஸ்விக்கி, சொமேட்டோ. ராத்திரிக்கு நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையில நாங்கெல்லாம் ராத்திரி வந்து சாப்பாடு என்னன்னா மத்தியான சாப்பாட்டுடைய மீதி தான் ராத்திரி. சோறு கொஞ்சம் மிந்துச்சுன்னா என்னைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் ரசம் விட்டு கொடுப்பாங்க, என்னைக்காவது ஒரு நாள் வத்தல் வறுத்து வடகம் வறுத்துட்டு அது திருவிழா. ஆனா இன்னைக்கு ராத்திரி நீங்க மம்மி இன்னைக்கு நைட் என்ன ஆகும் வீட்டுல, ஓ உப்பாவா, I don't mind, நான் வந்து போய் கூகுள் பண்ணி இல்ல சுவேட்டால போட்டு ஒவ்வொரு நாளும் இரவை விருந்தாக சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்திற்கு ஒரு சமூகம் மாறிக்கொண்டே இருக்கு. நான் ஃப்ரூட் சாலட் தான்ப்பா வாங்கியிருக்கேன். அன்னைக்கு ஒரு பையன் சொல்றான், ஃப்ரூட் சாலட் தான் வாங்கியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தா பழத்துண்டு, அதுக்கு மேல ஏகப்பட்ட கிரீம், ஏகப்பட்ட சர்க்கரை, அதுல நிறமூட்டிகள் போட்டு சில்லா வருது டப்பால. ஆனா கேட்டா ஃப்ரூட் சாலட், அது ஃப்ரூட் சாலட் இல்ல, அது ஏன் ரெண்டு கொய்யா பழமும் ஆப்பிளும் ஆர்டர் பண்ணி கட் பண்ணி சாப்பிட. ஆனா அதுக்குள்ள அவ்வளவு சர்க்கரை, அவ்வளவு கிரீமர், அதை போட்டு அதை வாங்கி இரவு உணவில் சாப்பிடுறாங்க. நண்பர்களே, ஒவ்வொரு மெனக்கடலிலும் அதை நான் அடிக்கடி சொல்றது, நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 வருடங்களை தரும். கைதற்ற ஆண்கள் எல்லாம் அடுப்பங்கரைக்கு போகணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து எல்லாம் சார் சூப்பர் சார், அது பேப்பர்ல ஒண்ணு பார்த்து பதறிட்டோம். எனக்கு ஒருத்தன் அனுப்பி விடுறான், சிறுதானியம் செய்து தராத மனைவியை அடித்து கொலை. அதை எனக்கு ஒருத்தன் அனுப்புறான், டேய் பாத்தியா அப்படின்னு பேப்பர்ல வந்திருக்கு. அது ஆணாதிக்க சமுதாயத்தினுடைய ஒரு சிக்கல். ஒவ்வொரு வேளை உணவில் நாமும் முழுமையாக அதில் ஈடுபடணும். அது மதியமோ காலையோ இரவோ மகிழ்ந்து மகிழ்ந்து ஈடுபடணும். நாம சமைக்கிற ஒரு அம்மா வீட்டுல யாரோ ஒருவர் ஒரு பணியில இருக்காங்கன்னா இன்னொருத்தர் செய்யலாம். அப்படி பகிர்ந்து செய்யக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவிலும் சிறு கரிசனமும் அக்கறையும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நண்பர்களே, மிக மிக முக்கியமான விஷயம், நம் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் ஏதோ ஒரு காரணத்திற்காக உள்ளே இருக்கு. பல விஷயங்கள் நமக்கு தெரியாது. நம் உடலினுடைய ஒவ்வொரு செல்களுமே ஒரு காலத்தில் ஒரு ஒரு தனி உயிரி என்று அறிவியல் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, அந்த அறிவியல் நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அவை எல்லாமே ஒன்றோடு ஒன்று பேசி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறான் செல்கள்ல. அதுல வந்து இப்போ புரோட்டியோனாமிக்ஸ், மெட்டபாலமிக்ஸ் அதெல்லாம் படிக்க படிக்க எத்தனையோ விஷயங்கள் வந்து நமக்கு புரிபடாத விஷயங்களை நம் முன்னோர்கள் ஒருமித்து சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் அறிவியல ஒருமித்து சொல்லியிருக்காங்க. நல்லதை என்ன, நல்லதை செய், நல்லா இரு, உடல் பயிற்சியை நல்லா உதவிச்சுக்கோ, உணவை இப்படி திட்டமா சாப்பிடு. இதைத்தான் அவங்களுக்கு மெட்டபாலமிக்ஸ் பத்தி தெரியாது. ஆனால் இன்றைய அறிவியல் எடுத்து சொல்லும் போது நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இது உங்கள் நலம் கருதி.